ஆயிஷா, சுண்டல் எப்படிப்பா இருக்கு? நல்லா இருக்கா? என்னப்பா இது சுண்டலு ரொம்ப குழஞ்சு போயிருக்கு. அதுவும் இல்லாம பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு. உப்பு இல்ல, ஒண்ணும் இல்ல, நீ தாளிக்கவும் இல்ல. இதை எப்படிப்பா சாப்பிடுறது? என்னப்பா இப்படி சொல்ற? சுண்டல் நல்லா தனித்தனியா டேஸ்டா தானேப்பா இருக்கு. எனக்கு என்னவோ இன்னைக்கு நீ செஞ்சிருக்கிற சுண்டல் எதுவுமே சரியில்லைப்பா. சுண்டல்னா அப்படியே எடுத்த உடனே தனித்தனியா வரணும், சாப்பிட்டா சாஃப்டா இருக்கணும், காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிருக்கணும். எதுவுமே பண்ணாம நீ வெறும் உப்பு அள்ளி போட்டு கொண்டு எடுத்துட்டு வந்திருக்க. எனக்கு வேண்டாம்ப்பா, நீ கோச்சிக்காத. எனக்கு எதுவும் சுண்டல்லாம் இன்னைக்கு வேண்டாம்ப்பா. என்னப்பா இப்படி சொல்ற? காஞ்ச மிளகா சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு தானேப்பா எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, சுண்டல் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டவே இல்லை, தனித்தனியா தானேப்பா இருக்கு. ஏதோ குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லாதப்பா. என்னதான் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் பார்த்து பார்த்து டேஸ்டா சமைச்சு கொடுத்தாலும் அவங்க ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. இப்படி உணவை வந்து குறை சொல்றவங்களுக்கு இந்த ஹதீஸ சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஈருலக தலைவருங்க. அவரு ஒருபோதும் உணவை வந்து குறை சொன்னதே கிடையாதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு உணவு பிடிச்சதுன்னா சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அதை அப்படியே விட்டுடுவாங்க. அதை விட்டுட்டு உணவுல இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையாகும். நம்ம என்னதான் டேஸ்டா பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தாலும் ஏதோ ஒரு குறை சொல்லணுன்றதுக்காக குறை சொல்லிட்டு தான்ப்பா இருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் சாப்பாடை குறை சொல்ற பழக்கத்தை நம்ம மாத்திக்கணும்ப்பா. நமக்கு கிடைக்கிற சாப்பாடை அல்ஹம்துலில்லான்னு நம்ம சாப்பிடணும்ப்பா.